வணக்கம். தயவு செஞ்சு ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற மாமியார்கள் இந்த மாதிரி தகாத வேலைய ஒரு நாளும் செய்யாதீங்க. அப்படி என்ன வேலை யார் செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னோட மாமியார் படுத்த படுக்கையிலேயே மலம் கழிச்சிருவாங்க, அவங்க வயசானவங்க, முடியாதவங்க, அதனால அவங்களுக்கு நான் எல்லா பணிவிடையும் செஞ்சு, இன்னும் சொல்ல போனா அவங்க மலம் கழிக்கிறது கூட முகம் சுளிக்காம நான் சுத்தம் பண்ணி விட்டு விடுவேன். ஆனா என் மாமியார் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என் மகளா இருந்தா இன்னும் சுத்தமா கிளீன் பண்ணிருப்பா, நீயும் உன் புருஷனும் ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்ல அப்படின்னு என்னை குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. உண்மையாவே இதை படிக்கும் போது ரொம்ப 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 வேதனையா இருக்குது. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மாமியார் மாமனார் கூட மருமகள் ஒன்னா சேர்ந்து வாழ்றதே பெரிய விஷயம். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்துல ஒரு மாமியாருக்கு மருமகளை இந்த அளவுக்கு பணிவிடை செய்தும் அவங்க வந்து இந்த அளவுக்கு குறை சொல்றாங்க அப்படின்னா அது என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலங்க. என்னோட மாமியார் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க. எங்க மாமியாருடைய மாமியார் அவங்க வந்து உயிரோட இருந்தப்போ அந்த பாட்டி ஒவ்வொரு தடவை பாத்ரூம் போறப்பையும் எங்க மாமியார் தான் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வருவாங்களாம். அவங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்களாம், கையெடுத்து கும்பிடுவாங்களாம் அந்த பாட்டி, நீ நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு கையெடுத்து கும்பிடுவாங்க எங்க பாட்டி அப்படின்னு சொல்லி எங்க மாமியார் என்கிட்ட சொன்னாங்க. சோ இந்த அளவுக்கும் ஒரு சில மாமியார்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பணிவிடை செய்யற பெண்களுக்கு இந்த மாதிரி தொல்லை கொடுக்கிற மாமியார்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியலங்க. அதாவது ஒரு சிலருடைய கேரக்டரே அப்படிதான் வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணாலும் குத்தம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில நாம எது பேசினாலும் அந்த இடத்துல நிக்காது அப்படிங்கிறது தான் இங்க உண்மைங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எழுத்தாளர் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தர், அவரு வந்து ரொம்ப நல்லா வசதியா இருக்கிற ஒருத்தர். அவருடைய மனைவிய இறந்துட்டாங்க அவங்க சமீபமா. அவங்களுடைய மனைவி இறந்ததுக்கு கூட அவங்களுடைய 2 மகன்கள் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க 2 பேரும் வந்து பாக்கலையாம். சோ அவர் ரொம்ப வருத்தப்பட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மகனா இருக்கட்டும் மருமகளா இருக்கட்டும் யாருமே வந்து பார்க்கல, இவ்வளவு வசதி சொத்து இருந்து எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, என்னுடைய மனைவியே என்னை விட்டு போயிட்டா, நான் இப்ப தனிமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. சோ இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க இவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு. இது அதாவது எல்லாமே ஏறுமாறலாதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நடக்குதுங்க. தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு நல்ல ஒரு கேரக்டரா இருக்கக்கூடிய மாமியாரா இருந்தாலும் சரி மருமகளா இருந்தாலும் சரி, அவங்கள என்னைக்குமே நோகடிக்காதீங்க, மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. கடைசியில அதுக்கு நீங்க பயங்கரமா அனுபவிப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய மருமகள்கள் நான் என்னதான் வேலை செஞ்சாலும் ஓடா தேயிறேன், உழைச்சு உழைச்சி, நாளும் கிழமையும் நலிந்தவனுக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்பேன். ஆனா அன்னைக்கு தான் வேலை இன்னும் அதிகமா இருக்கும், வீட்லயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேவலமா நினைக்கிறாங்க பெண்களை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட் பண்றாங்க. சோ தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், பெண்கள் என்னைக்குமே வீட்லயே இருந்து குடும்பத்தை மட்டும் பாத்துக்கிட்டா போதும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களுக்கு அப்படின்னு ஒரு வேலையை தேடிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும் அப்படின்னா நீங்க 10 ரூபா உங்க கையில இருந்து நீங்க சம்பாதிச்சா மட்டும்தான் யாரா இருந்தாலும் உங்களை மதிப்பாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு காலகட்டத்துல நடக்கக்கூடிய உண்மை. அது இன்னைக்கா இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்திலயா இருந்தாலும் சரிங்க, பணம் இருந்தாதான் யாரா இருந்தாலும் நம்மள மதிப்பாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ பெண்கள் நீங்க சுயமரியாதையா இருக்கணும், எல்லார் முன்னாலையும் தலை நிமிர்ந்து நடக்கணும், மாமியார் மாமனார் கணவர் பிள்ளைகள்னு எல்லாத்து முன்னாலையும் நீங்க நிம்மதியா வாழணும் அப்படின்னா அதுக்கு நீங்க உங்க கையில 10 ரூபாய் வச்சிருந்தா மட்டும்தான் யாரா இருந்தாலும் உங்களை மதிப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிக்கோங்க, ஒரு வேலையை தேடுங்க. தயவு செஞ்சு மாமியார்கள் மருமகளை அலட்சியப்படுத்தாதீங்க. அதே மாதிரி மருமகள் மகன் பெத்த அப்பா அம்மாவை விட்டுறாதீங்க. இது வந்து எல்லாருடைய குடும்பத்துக்கும் தேவையான ஒரு பதிவு அப்படிங்கறதுனாலதான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.